மாளிகத்தினுடைய மதுமதியை தவிர ஒருவர்கள் நினைத்து பார்த்தேன்.
மதுயா மதுயா எங்கடா மது, எங்கடா
என் மனைவி மதுமதி. ஐயோ
ஏய், எல்லா நம்பரும் நீயா வாங்கிட்டு நாங்க என்னடா பண்ணிட்டு நாங்க எதுக்கலாம்?
மது, எங்கடா மது? ஏய் ஏடா, ஆனந்தி கெடுத்தானே உனக்கு எதனா செஞ்சானா?
சேத்பேட் பார்த்தாலே டீ குடுக்குறது.
எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கலப்பா.
ரவுண்டு கொடுக்கல, கொடுக்க வேண்டியதானே,
கூட வந்தா ரவுண்டு கொடுக்கத்தானே.
வேண்டாம் ஐயா.
கொடுக்க வேண்டியதானே?
அப்படியே
ஏம்பா மகாராஜா தளபதியார
ஐயோ
ஏய்,
சேத்பேட் பார்த்தாலே டீ குடுக்குறேன்னு சொல்லிட்டு போய் அங்க ஒருத்தர் நம்பர் வாங்கினோம்.
10 ரூபாய் டீ வாங்கி கொடுக்க மாட்டான். வாடகை
ஐயா ஐயா
10 ரூபாய் டீ வாங்கி கொடுக்கலையா?
ஐயா,
அவங்ககிட்ட வாங்கி குடிச்சிட்டு அவங்ககிட்ட நம்பர் வாங்கினோம்.
யாரு ஐயா?
சேத்பேட் பஸ் ஸ்டாண்ட்ல
நாடகத்திற்காக பல பேர்கள் நம்பரை வாங்குவது மட்டும்தான் உறுதி. ஆனால் ஒரு நாளும் போன் பண்ணி பேசுவதில்லை ஐயா.
பேசாத்துக்கு எதுக்குடா வாங்குறா?
அவை அனைத்துமே ஓனர் சந்தோஷம் ஐயா வச்சாருமே தவிர அதுக்குதான்.
ஏய், பேசாத்துக்கு எதுக்கு வாங்குறா?
ஐயோ
பேசாத்துக்கு எதுக்குடா வாங்குறா?
ரெண்டு பேர் சேர்ந்தா
நான் அதுக்கு தான் நான் கிழமை நாங்க பாத்துக்க மாட்டோம்.
ஏய் ஏய், அன்று என்ன சொன்னான்?
என்ன சொன்ன?
ஏய், காலாளின் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாயின்னு சொன்னான்.
என்னம்மா?
இப்ப காலைல நான் வேலை சொல்றேன், அந்த நாய் கரத்தால் எடுத்து வேலை செய்யணும். ஏறா
ஐயா, ஒரு நாடான பிறந்தவனால் போன் எடுத்து பிச்சை எடுப்பதா முடியாது ஐயா,
டேய் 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 டேய், இப்ப எங்கடா இருக்குது நாடு நகரம் சொத்து?
ஏய், அந்த சட்டில் தான் நான் பூ காசுண்டா எட்டு
டேய், நாடு நகரம் சொத்து எங்க இருக்குது?
மொத்தம் எழுதி குத்துட்டிய.
மொத்ததான் எழுதி குத்திட்டிய வெத்து பேப்பர் நீ. எர்றா.
முடியாது ஐயா. ஐயோ ஐயோ, யாரு கண்ணு படிச்சோ பம்பகார பண்ண கடிச்சோ தெரியலையே. போச்சு. சீக்கிரம் சூறாங்க பண்ணாங்களே. ஐயோ, அதனால இறைவா ஐயா, பிச்சை எடுத்த பணத்தை எந்த மாரியம்மன் முன்னாடி நான் ஆனந்தியை கெடுத்தனோ அந்த மாரியம்மன் ஆலய உண்டியில போட்டுற ஐயா.
எங்க மாரியம்மா?
ஏய்,
எங்கடா இருக்குது மாரியம்மா?
கோயிலே ஐயாக்கு சொன்னடா.
எங்க அம்மா? பொன்னி அம்மா? ஈஸ்வரா? எங்க இருக்கிறான்? யாருமே கிடையாது.
ஏய், பிச்சை பத்து. ஏய்,
ஐயா கொடுத்துரு ஐயா, கொடுத்துரு. அதுதான் நாளைக்கு
ஏய்,
பிச்சை பத்து எங்களால கொடுக்கணும். நாங்க 12 மணிக்கு கவர்மெண்ட் பள்ளியில் போயிடும்.
எங்க எங்க கவர்மெண்ட் மெடிக்கல்?
ஐயா பிச்சை எடுக்கிறையா, எடுக்கிறையா.
எடுறா, எடு.
அம்மா தாயே, எனக்கு பிச்சை போடுங்கம்மா.
கேட்கல.
அம்மா
கொடுக்குறாங்க பாரு.
கேட்கல.
அம்மா அம்மா தாயே, எங்க பெரியம்மா, எங்க பெரியம்மா இதெல்லாம் சேர்ந்து சதி பண்ணி என்ன ஒதுக்கிறாங்க பெரியம்மா.
டேய், எங்க எங்க துட்டு கொடுக்குறான்?
ஐயா அம்மா தாயே, எனக்கு பிச்சை போடுங்கம்மா. நான் தவறு செஞ்சோமா, வீதி வீதியாக பிச்சை எடுத்து வரேம்மா. இனிமேல் என்னால உதப்பட்டு தாங்க
டேய், உனக்கு பிச்சை போட போற. முதல் பிச்சை அமோகமா இருக்க. நான் போட்டா பிச்சை போட்டா போட்டா
போடுங்க ஐயா, போடுங்க ஐயா. ஐயோ ஐயோ,
தாயே.
இறைவா, ஆணாக பிறந்தேன், அரச குடும்பத்திலே பிறந்தேன். இந்த பாவி அநியாயச்சல்கள் செய்வதற்காகவா ஆண்டவா? இப்பேற்பட்ட மனிதர்கள் எல்லாம் நாங்கள் தவறு செய்ய நினைத்து விட்டால் ஆண்டவர் எதற்காக ஐயா ஆண்டவா? ஏழை மக வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவரே, வளையடி வளையன வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாதோ. பார்த்து புட்டா பார்த்து புட்டா இந்த பெத்த மனம் தாங்காதோ. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு
கண்ணுறங்கு
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு, அது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இறைவா ஆண்டவா,
அதுக்கு தாயாரு தந்தை யாரு போறோம்.
ரொம்ப தப்பு பட்டுனா காப்பாத்துனா விட்டுருண்ணா, சீக்கிரமா தரத்துனா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேள்வி பிள்ளை, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஐயோ ஆனந்தி ஆனந்தி, உனக்கு தவறு. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு பிள்ளை, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடுனது ஒரு தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம், இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு, அது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தாயாரு தந்தை யாரு ஆனந்தி.
வாலிபத்தின் கடனை தீக்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீக்க தாயார் என்ன பெற்று போட்ட.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டார்.
வாலிபத்தின் கடனை தீக்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீக்க தாயார் என்ன பெற்று போட்ட. நம்மை சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்கும் அளவுக்கு
நாளை வாங்கும் கடனுக்காக இன்று நம்மை சுமக்கணும். நாளை வாங்கும் கடனுக்காக இன்று நம்மை ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அத்தா
ஐயோ ஆனந்தி, பூ மேல உசுர வச்சு ஊரோடு பகைய வச்சு நானும் திரிஞ்சே நாரா கிழிஞ்சே. சுகமா நினைக்கிறேன். பூ மேல உசுர வச்சு ஊரோடு பகைய
அத்தா
ஏமாம்மா வலி பையனா
வச்சு நானும் பிரிஞ்சே நாரா கிழிஞ்சே. அல்லாண்டா நிலவிருக்கு அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு கொத்த கிளியா சுத்தி பிரிஞ்சே. பால் போட்டா தூக்கம் வரல, ஊ எக்க விடல, நீ பக்கம் வரல. வானிலமும் இருளும் வைகரையும் இருளும் உன் நினப்பு மனசை விட்டு எங்கும் போகாது.
எதுமா எதுமா தட்டு எதுமா.
ஊரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, நீரு தூங்க நீரும் தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாமல் கண் தூங்குமா, கை மேலே நாளாகுமா, விதை போட்ட விளைஞ்ச பயிரை வீணா போயிடுமா. தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலையே. ஆனந்தி,
அத்தான்
இந்த நேரையிலும் என்னை பார்த்தவுடன் அத்தான் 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 என்று அன்புடன் வருகின்றாயே. தொட்டு தாலி கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வம் என்று உன்னை போல பெண்கள் நினைக்கும் வரை என்னை போல ஆண்கள் துரோகம் தான் செய்கிறார்கள். ஆனந்தி, மாதர்குலம் மணிவிளக்கென்றால் என் மனைவி ஆனந்தி உன்னைத்தான் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும். கற்பகரசி நாராயணி கண்ணகி போன்ற வரிசையிலே உன் பெயர் பொறிக்கப்பட வேண்டும். உலகம் போற்று உத்தமி என்றால் என் மனைவி ஆனந்தி உன்னைத்தான் சொல்ல வேண்டும். ஆனந்தி, தொட்டு தாலி கட்டிய அன்னாள் முதல் கொண்டு வரைக்கும் தொட்டு தாலி கட்டிய கணவன் என்ற முறையில் உன்னுடன் நான் வாழ்ந்திருப்பேன். நான் பொய்யுரத்தே வாழ்ந்து விட்டேன் ஆனந்தி. நான் வாழ பிறந்தவனும் அல்ல, ஆள பிறந்தவனும் அல்ல, அநியாய செயல்கள் என்று பாவி செய்ய பிறந்தவன் ஆனந்தி.
அத்தான்
ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு மனைவியாக இருக்கும் தகுதி உனக்குண்டு. ஆனால் உனக்கு கணவனாக இருக்கும் தகுதி இந்த பாவிக்கு இல்லையே. என்னை உன்னை பார்க்க வேண்டும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தான்.
பார்த்த மறுபடியே என் உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன்.
அத்தான் போதும் நிறுத்துங்க அத்தான்.
முதல்ல முடிவுமாக நானே இருக்கின்றேன். அம்மா தாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஒரு பெண்ணின் கற்பையை சூறையாட நினைக்கும் போது என்னை போல ஒரு ஆடவன் நினைத்தால் அவன் உயிர் அப்பொழுதே பறி போய்விட வேண்டும். அம்மா, ஆண்டவன் தூணிலும் இருப்பான், திரும்பிலும் இருப்பான், எங்கிலும் இருப்பான், இதிலும் என்ற வார்த்தை உண்மையாக இருந்தால் ஒரு பெண்ணின் கற்பையை சூறையாட நினைக்கும் போது அவன் உயிர் பறி போய்விட வேண்டும். அம்மா, அரச குடும்பத்தில் பிறந்த எனக்கே இது போன்ற அல்லல் படும் நிலைமை என்றால் சாதாரண குடும்பத்திலே பிறந்தவன் வாழ்க்கை என்னம்மா? ஆனந்தி, அனைத்துமே இழந்துவிட்டு பிச்சை எடுக்கும் ஆளாகிவிட்டேன்.
அத்தான்
ஆனந்தி, என்னை மன்னித்து விடு ஆனந்தி.
அப்படிலாம் சொல்லாதீங்க
கேடு கெடுத்த மீனாவிடம் நாடு நகர உப்பு சட்டி ஒரு அனைத்தும் பறி கொடுத்து விட்டேன். உனக்கு தாலி பிரிச்சு கவுக்குத்து கூட துட்டு இல்லாம வந்துக்கிற ஆனந்தி.
10 ரூபாய்
ஆனந்தி, அந்த கேடு கெட்ட மீனா ஏர்போர்ட்டுக்கு போகலாம்னு நினைக்கிறா.
அத்தான், அப்படியா?
ஆகையால சீக்கிரமா சென்று நறுக்குன்னு பிடிக்கலாம். புறப்படு புறப்படு. நான் தாலி பிரிச்சு கவுக்குறதா?
வாடா.
தாலி பிரிச்சு கவுக்கு போறது.
ஆளான தாமரே நம்ம நாளாக தூங்கலே, நாளாக தாமரே நம்ம நாளாக தூங்கலே.
வாங்க
அபி மிதித்த நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை எனக்கு புரியவில்லை. அது சொல்லணுமா எனக்கு?
ஏய் ஏண்டி? Hi, how are you? Nice to meet you. How do you do you?
ah fine குட்டி, நல்லா இருக்கியா?
How do you do you மா?
டேய், இன்னும் சாவல?
எப்படி சாவ?
டேய் பையா, நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா?
ஏண்டி ஏ பையவா? ஆ நலந்தானாவா?
ஆ
இந்த நிலைமை காரணம் என்ன தாண்டி? நலத்தானா நலத்தானாடி. டேய் டேய், அடி கொள்வேன் கொள்வேன்,
அப்படியா? ஓ
புரியவால் வேற எடுத்து உன்னை கொள்வேன் கொள்வேன்.
அப்படியா? அட்ரா அட்ரா போடா அட்ரா பகவான் அட்ரா அட்ரா அட்ரா. என்ன அடிக்க வந்து
டேய்
அத்தான்,
அடிக்க
அப்படியே டெம்போ வந்தது. ஏய்
ஏய், அடிக்க போறியா? ஏய், அடிக்க போறியா?
கொடிய காரியம். ஆமாண்டி, கொடிய காரியம் செய்தாடி எனக்கு,
அடிச்சிடு ஓய். ஆ
கொடிய காரியம் செய்தாடே எனக்கு, கொடிப்பெண் தட்டாமல் தண்டனை உனக்கு.
அட்ரா அடிச்சிடு வாங்கி சர்வீஸ்.
என்னடா அப்படியே போஸ்ட் காட்டுறாடா? பொம்மைக்கார அச்சுன்னு காட்டுறப்பா. எல்லா பொம்மைக்கார வெயிட் பண்றாங்க, அச்சுன்னு காட்டுறாங்க. ஏண்டியா எல்லாம் ஆனந்தி,
ஆ யார் அது?
என்னங்க?
என் ஆசை மனைவி, அன்பு மனைவி.
ஏய், ஐயோ ஐயோ ஐயோ, சுத்தமா கந்தலுக்கு வந்துடுறான் மாமா.
அடடா, இவன் சிட்டு.
எந்த பைபாஸ் போயிட்டு இருந்தாலும் ஆற்காடு பைபாஸ், ராணிப்பேட்டை பைபாஸ், ஆறு நிச்சயா சேர்த்து போட்டு மொத்தம் ஊரு லோலு லோலு அலறா
நானா?
அதாண்டி நான் விசாரிச்சு எந்த பைபாஸ்னு, நீங்க எந்த பைபாஸ்ல இருந்தீங்களோ அந்த பைபாஸ்ல இவ இருந்தாளா?
போடாயி. அப்படியா? அட போடா.
சலா போடுறா சிட்டு, என் பட்டு போடுறா.
டேய், ஐயோ சி அருவருப்பாங்குது பார்த்தாலே எனக்கு.
அடியே ஜக்கால்த்தி,
ஆ கொஞ்சம்.
வாடி.
சரா
வெத்தலையில் மைத்தடவி மத்தளம் போல் பேசுகிறாய் தாசியே, அடி வேசியே, தாசியே, அடி வேசியே.
வாங்க படா படா படா.
போடா போடு.
அது கிருஷ்ணா வந்து போய் வந்துடுவான்.
என்னடி பெருமை பேசுறாய் ஏ சக்காலத்தி, என்னடி பெருமை பேசுறாய்?
போடுமா போடா நல்லா போறியே. நல்லா போறியா?
ஏய்
எல்லாம் அடிச்சுட்டு புண்ணாக்கல, ஒண்ணு கெட்டு போல. இதுவே நாட்டு மக்கள்கிட்டயும் முக்கியமா என் பம்பா இருப்பாங்க கிட்ட மன்னிப்பு கேட்டா உனக்கு விட்டுருவான்.
அவனு பொம்பளை புடிச்சுக்கோ.
டேய், என் கால்ல விழுந்து, டேய் என் கால்ல விழுந்து மணி கூட பிச்சை நாயா, டேய் பிச்சை நாயே, டேய் மக்களை வாயா, அட்ரா எவ்வளவு எவ்வளவு அட்ரா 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 போடா குத்துறா டேய் குத்துறா ஏய் அட்ரா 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 அட்ரா
அவனால அடிக்கிறாங்க, அடி அடி. நானா? நான் பிச்சைக்காரனா? நான் பிச்சைக்காரனா? நான் பிச்சைக்காரனா? இன்னும் 60 ராத்திரி என்ன பண்றது? இன்னும் 60 ராத்திரி இருக்குது, இப்ப இறங்கிடலாம்.
நாலு மேல போட்டுக்க. இந்த நைட் லீவ் நான் அம்மா நானு.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
ஏய்
மன்னிக்கல்வி.
டேய் போட
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன்.
முள்ளு ஓட்டு
உடல் அதில் பிழைக்க சொல்வேன்.
காலு போட வைங்க.
பிறர் உரிமை பொருள்களை தொட மாட்டேன்.
டேய் டேய் நீடா டேய் அம்மா அம்மா
ஓடி மகாலட்சுமி
ஐயோ
என்னடியா
அட்வான்ஸ் மாலை,
நல்லா ஏய் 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 வெட்டி பலி போட்டுருவாங்க.
அட்வான்ஸ் இறங்கிறதுக்கு மாலை போட்டா.
எங்க அது நல்ல மாலை இருக்கு பாருங்க, போடுங்க.
ஐயோ நல்லா ஐயோ பாருங்க மாறிச்சு.
ஏய் ஏய் சிட்டு தரத போய் கழுத்துவாங்க. அடப்பாவி ஏ குத்துவேன் போடா. இது
ஒண்ணும் கெட்டு போல. ஒரு மன்னிப்பு கேட்டா உனக்கு மோட்ச பதவி கிடைக்கும்.
சத்தியமா சொல்றேன்,
சகல சாரோப சாமீப சாயோட்சம் என்று சொல்லக்கூடிய மோட்ச பதவி.
நோ சாரி, வாய்ப்பில்லை ராஜா.
ஏ ஏமா சைலண்ட் அம்மா, இப்பதான் மருந்துக்கார சுதி.
நான் மன்னிப்பு கேட்கணுமா? ஏய் மன்னிப்பு கேட்கணுமா?
ஆமா
ஆனந்தா என்ன மஞ்சு விடப்பா, மஞ்சு விடு, என்ன மஞ்சு விடுறா, என்ன மஞ்சு விடுங்க.
சொல்லு சொல்ல சொல்ல சொல்ல. உன்னையா?
ஆமா ஆ
சரி, உன்னை மன்னிக்கிறேன். அடுத்த பிறவில நீங்க சகோதரியா பிறந்துரு.
நோ thanks.
ஏமா?
எனக்கு உங்க அப்படி தான் நானு.
ஐயோ
பாவி.
ஆமா எத்தனை குடும்பம் ஆயிட்டு நான் இன்னும்
சரி, எப்படியோ இந்த பிறவிலாச்சும் ஒழுங்கா சாவு. அடுத்த
நானா சி அது பழக்கம் எனக்கு வேணாம். ஏன்டா குட்டியா, டேய் உன் பேர் என்னடா? உன்ன குட்டியா, உன் பேர் என்ன? சாய் பிரியாணே அப்படி சொல்லு.
சாய் பிரியன்.
சித்தி வீட்டுக்கு வரேன்டா, அம்மா நான் பால் தரேங்க அப்படி சொல்லுங்க, பால் பழம் வாங்கி சொல்ல அப்பா வாங்க.
யார் குடும்பம் தான் கெட்டு, யார் குடும்பம் தான் கெட்டு போச்சு. சாய் பிரியன் குடும்பம் நல்லா கிட்ட போறா.
நான் யாரு கூட வாய் வைக்க மாட்டேன் நானு.
இந்த பம்பக்கார பாப்பாக்கெல்லாம் ஒரு பாய் சொல்லிட்டு போய் அவங்க சாப்பிட்டு வெயிட் பண்ணிக்கிறாங்க.
ஆஹா அவங்களாம் வரணும். முதல்ல குட்டி வெயிட் பண்ண அப்படி எல்லாரும் இருக்காங்க.
விடமாட்டீங்களா
ஆமாடா பையா. டேய் ஏன் வா வான்னு சொல்றாங்க?
அப்படி செல்லம் போயிடு செல்லம்.
ஆமா பாத்துமா யானி தக்காத்துக்கல மாயே வச்சு உணவு உட்காந்து பாத்துட்டு நாடு போய் போக முடியாது. வீட்டு வேலை இல்லை உங்களுக்கு. அடியா தக்காளத்துக்கலக்கா
பாத்தீங்க, நீ சாவறதுக்கு பாக்குறதா வெயிட் பண்றாங்க.
அடியா தக்காளி ஓட்ட பண்ணிக்கல.
ஆனந்தி, இனிமேல் நம்ம இருவருக்குமே சந்தோஷமான வாழ்க்கை தான்.
அத்தான்
இந்த மாரியம்மனால மனப்பூர்வமாக உன் கழுத்துல மாலையிடுறேன். சந்தோஷமே சந்தோஷம். ஆனந்தி, ஆனந்தி, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, ஞானங்கள் வந்ததடி ஆனந்தி உன்மேலே.
அத்தான் அத்தான்.
என் காதல் கண்மணியே உன் காதல் கேட்கலையே, உயிருக்குள் உயிராய் வந்து என்னை வந்து சேர்வது போ. அழகின் உருவே இதய மலரே உதயமாகும் புதிய நிலவே, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி கலங்கள் வந்ததடி ஆனந்தி மேலே.
கேளுங்கள் சபையர்களே, ஒரு குடத்திலே பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அன்னப்பறவையாகப்பட்டது பாலை மட்டும் எடுத்து பருகுமாம். அது போன்று நாங்கள் நடத்திய நாடகத்தில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நன்மையை மட்டும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் தயவு செய்து உங்கள் தாய் தந்தரை மதித்து, தாய் தந்தரை சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இன்று இரவு கொட்டு மழை என்றும் பாராமல் விழாக்களை நடத்தி நாடகங்களை ஏற்பாடு செய்து இந்த நாடகத்தை கொட்டு மழை கண்டுகளித்த அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் சென்று வாருங்கள், நாங்களும் சென்று வருகிறோம். நாடகத்தில் குற்றங்கள் ஏதேனும் இருந்தால் தங்கள் வீட்டில் மழை செல்லும் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து மீண்டும் இந்த குழந்தைகளுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். மழை இல்லாத போது சிறப்பான முறையிலே மீண்டும் ஒரு நாடகம் ஏற்பாடு செய்யுங்கள். சிறப்பான முறை நடத்துவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே கண்டுகளித்த அனைவருக்கும் எங்கள் உயிரினும் மேலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, மறந்து செல்கின்றோம், நாங்கள் மறந்து செல்கின்றோம்.
மனிதர்கள் போல மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே, எங்களை போலே
பாருங்க, உடம்பு
ஓய் நிக்கிறேன்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, மறந்து செல்கின்றோம், நாங்கள் மறந்து செல்கின்றோம்.
யூடியூப்ல போடவா? யூடியூப்ல போடவா?
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.